Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல வர பூதபிருத்தே நமஹ அந்த அக்ஷரத்தை பத்தி பார்க்கலாம். ராமானுஜர் அவளுக்கு அத ஒரு கதை ஒண்ணு சொல்ற. ஸ்ரீரங்கத்துல ஒரு வைஷ்ணவர் கோவிலுக்கு வந்து தினமும் வந்து பிரசாதம் வாங்கிப்பார். ரங்கனோட பிரசாதம் அங்க வேலை செய்யற பணியாளர்களுக்கு ஒரு துளி கிட்டினாலே பெரிய விஷயம். இவரோ தன்னோட 16 குழந்தைகளுக்கும் வேணும்னு அடம் பிடிச்சு வாங்கிட்டு போவார் அந்த பிரசாதத்தை கியூல நின்று. கோயில்ல வேலை செய்யறவா, அர்ச்சகர், பணியாளர் எல்லாரும் இவரை பார்த்த உடனே வந்து விரட்டுவா. ரொம்ப மெலிந்த தேகம், ரொம்ப இதுவா என்ன சொல்றத, அது அவரை பார்த்தாலே ஒரு மரியாதை கொடுக்கணும்னு இவாளுக்கெல்லாம் தோணாது போல இருக்கு. அப்படி ஒரு உருவம். இந்த உருவத்தை பார்த்து அவெல்லாம் வந்து ஏளனம் பண்ணி விரட்டுறா, உனக்கு வேணுங்கிறது கொஞ்சம் பிரசாதம்னா வாங்கிக்கோ அப்படின்னு. தினம் எங்க வீட்டுல இருக்கிற 16 குழந்தைகளுக்கு வேணும், மனைவிக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பாதி பிரசாதம் அவருக்கு போயிடும். இதை பார்த்தோன்னே இவரை பார்த்தாலே எல்லாருக்கும் கோபம் வர ஆரம்பிச்சது. எல்லாரும் விரட்டு விரட்டுன்னு விரட்டுறா. அதோட இல்ல, அங்க கோயிலே தான் இருப்பார். கார்த்தால, மத்தியானம், ராத்திரி எல்லா நேரமும் எங்க பிரசாதம் கொடுத்தாலும் இவர் போய்ப்பார், வாங்கிப்பார், சாப்பிடுவார். இதுதான் அவரோட வேலை. கோவில்ல அன்றாடம் தூய்மை பணியாளர்கள் இருக்கா, வேதம் ஓதுற பேர் இருக்கா, பிரபந்தம் பாடுற பேர் இருக்கா, மந்திரம் சொல்ற பேர் இருக்கா, இத்தனை பேருக்கும் ஒரு துளி பிரசாதம் கிடைச்சதுன்னா அப்படி கண்ணில் ஒத்திக்கிண்டு அது பெருகும் இல்லையா? எல்லாருக்கும் அப்படி விசேஷமா பவ்யமா வாங்கிக்கிற பிரசாதத்தை இவர் மொத்தமா எடுத்துட்டு போறார், ஒரு வேலை வெட்டி செய்யாம அப்படின்னு. அதையும் எல்லாரும் சொல்றா. இத இவருக்கு அதை பத்தி அது கவலையே இல்லை, எனக்கு வேணுங்கிறது பிரசாதம் அப்படின்னுட்டு வந்து நின்னுடுறார். அவர் தான் அப்பாவின்னு சொல்லிட்டேனே, எதை பத்தியும் don't care. அவர் அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இத ஒரு நாள் ராமானுஜர் பார்த்துடுறார். அவர் கேட்கிறார், உனக்கு கோவில்ல ஏதான ஒரு கைங்கரியம் செய், வேலை செஞ்சுட்டு பிரசாதம் வாங்கிட்டேன்னா யாரும் எதுவும் உன்னை சொல்ல மாட்டா அப்படிங்கிறார். எனக்கு வேலை எதுவும் செய்ய தெரியாதே, வாயில ஒரு வார்த்தை தெரியாதே, வேதமும் படிக்கல, பிரபந்தமும் எனக்கு தெரியாது, ஏதோ விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல கொஞ்சம் தெரியும் அப்படிங்கிறார். சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எங்க விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லு அப்படிங்கிறார். விஸ்வம் விஷ்ணோர் வஷட்காரோ பூத பவ்ய பவத் பிரபோ பூதகிருத் பூத பிருத்பாவோ பூதாத்மா பூதபாவனஹ அப்படி முடிக்கணும் இல்லையா? மொத 4 லைன். அந்த 4 லைன்ல பூதபிருத், அதுக்கப்புறம் அவருக்கு தெரியல, திரும்ப வண்டி சக்கரம் மாதிரி விஸ்வம் விஷ்ணோர் வஷட்காரோ பூத பவ்ய பவத் பிரபுஹோ பூதபிருத் பூத கிருத்பாவோ பூதாத்மா பூதபாவன அப்படின்னே சொல்லிட்டு இருக்கார். ராமானுஜர் சிரிச்சுண்டே, உனக்கு பூதபிருத் அப்படின்னு தெரியும் இல்லையா, அந்த ஒரு வார்த்தை இத இறைவன் கேட்டான்னா உணவளிப்பவன் அப்படின்னு அதுக்கு பொருள். நீ அந்த ஒரு வார்த்தை மந்திரத்தையே ஜபம் பண்ணிட்டே இரு அப்படிங்கிற. சரி அப்படின்னு நம்பிக்கையா அவரோட திருவடியை நமஸ்காரம் பண்ணிட்டு, ராமானுஜரோட நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டு சதா சர்வகாலமும் ஓம் பூதபிருத்தே நமஹ, ஓம் பூதபிருத்தே நமஹ, ஓம் பூதபிருத்தே நமஹ இதையே சொல்லிட்டு இருக்கார். சொன்னவரோட இல்ல, அதுக்கப்புறம் கோவில்ல அவர் தலை தெரியவே இல்லை. குடும்பத்தோட அப்படியே குடிபெயர்ந்து ஏதோ ஒரு மரத்து நிழல்ல போய் ஒரு குடிசை போட்டுட்டு உட்காந்துட்டார். இவரோ ராமானுஜர் அதுக்கப்புறம் சொன்னதோட சரி அவரும் மறந்து போயிட்டார். இப்படியும் ஒரு 4-5 நாளா போயிருக்கு. சந்தோஷம் மாறுது. அங்க கோயில்ல வேலை செய்யறவா எல்லாருக்கும் அந்த பிரசாதம் நன்னா திருப்தியா இருக்கு. ஆனா சன்னதியில சுவாமி கிட்ட முன்னாடி இந்த நிவேதனம் வச்சிருப்பா இல்லையா, அதுல வச்சதுல ஒரு பகுதி மட்டும் காணாம போயிடுறது, தினம் காணாம போயிடுறது. இவ்வளவு வச்சிருக்காங்கன்னா அந்த ஒரு போர்ஷன் அப்படியே காணாம போயிடுறது துண்டா. அது எங்க போறது, யார் எடுத்துட்டு போறா அப்படின்னு அவளுக்குள்ளரையே பேசிக்கிறா. இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணுமே, நம்ம வச்சுட்டு வரோம் நைவேத்தியம் பண்றோம் காணும், வச்சுட்டு வரோம் நைவேத்தியம் பண்றோம் காணும், இப்படியே போயின்னு இருக்கே. அப்போ அந்த இந்த வைஷ்ணவ பிராமணன் வந்தாரே, அவர் காணாம வராம போனதுலேருந்து தான் இந்த பிரச்சனை ஆயின்னு இருக்க அப்படின்னு எல்லாரும் கூடி பேசி ஒரு முடிவுக்கு வரா. அப்போ அந்த பக்கம் திரும்ப எதேச்சியா ராமானுஜர் வரார். எங்க இங்க வைஷ்ணவர் பிராமணன் கண்ணிலே பள்ளிய அப்படின்னு சுத்தி முத்தியும் பார்த்துட்டு இவர் நின்றுட்டு இருக்கும் போதே கோயில்ல வேலை செய்யற பணியாளர்கள் எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்றா. இங்க ஒரு வைஷ்ணவர் வந்து பிராமணர் பிரசாதம் வாங்கிட்டு போவாரோ இல்லையோ, அவரை காணவே இல்லை. ஆனா கோவில் சன்னதியில வச்சிருக்கிற பிரசாதம் மட்டும் ஒரு பாகம் காணும், துண்டா இவ்வளவு காணும், தினம் காணும். எண்ணிலேருந்து அவர் வரலையோ இன்னி வரைக்கும் காணும் அந்த பிரசாதம் அப்படிங்கிறாரு இந்த கோயில்ல வேலை செய்யறவா எல்லாரும். ஓ அப்படியா அப்படின்னுட்டு இவர் தேடிண்டு போறார். போய் உத்தரவு போடுறார், அவர் எங்க இருந்தாலும் பாரு, பார்த்து அழைச்சிட்டு வா அப்படின்னு.
இவ மடத்து சிப்பந்திகள்லாம் போய் ஒரு மரத்தடியில இருக்கிறவரை பிடிச்சி அழைச்சிட்டு வரா. அழைச்சிட்டு வந்தோடனே கோவில்ல வந்து விழுந்தோடனே ராமானுஜர் திருவடியை நமஸ்காரம் பண்றார். என்ன ஒண்ணு இத்தனை நாளா காணும், எங்க போயிருந்த, உனக்கு என்ன ஆச்சு, கோவில்ல வந்து இந்த நாமாவை சொல்லு, வேலை செய்யதானு சொன்னேனே, ஏன் ஒண்ணுமே கேட்கல நீ அப்படிங்கிறார் இவர் ராமானுஜர். இல்லையே, நீங்க சொன்னதை நான் கேட்டேனே, பூத பிரத்தை நமக சொல்லுன்னு சொன்னேலே, அதை நான் நித்திய ஜபம் பண்ணிட்டே இருக்கேன் அப்படிங்கிறார். பூதபிருத்தே நமஹ, ஓம் பூதபிருத்தே நமஹ. அதுவும் யார் மூலமா கிடைச்சிருக்கு இந்த மந்திரம் திரும்ப இவருக்கு அப்படின்னு அந்த ரங்கனே ஒரு சின்ன குழந்தையோட வேஷத்துல இவருக்கு கொண்டே தினம் சாப்பாடு கொடுக்குறார். இவர் வந்தவுடனே கேட்கிறார், நீங்க தான் நான் வரத்துக்கு முன்னாடியே நீங்க எனக்கு சாப்பாடு கொடுத்தமிச்சிடல, உணவு கொடுத்தமிச்சிடல ஒரு பையன் மூலமா அப்படிங்கிறார் ராமானுஜர்கிட்ட. நான் யாருக்குமே யார்கிட்டையுமே கொடுத்து அனுப்பலையே, அவர் பேரு என்ன, அந்த பையன் பேரு அழகிய மணவாள ராமானுஜதாசன் அப்படின்னார். அழகிய மணவாள ராமானுஜதாசன், அப்படி யாருமே இங்க வேலை செய்யலையே, பணி செய்யலையே அப்படிங்கிறார் ராமானுஜர். அதோட நிக்கல, பெருமாள் தான் இவர ரூபத்துல போயிருக்கார். பேரை பார்த்தோன்னே இவர் கண்டுபிடிச்சிட்டார். அப்பேற்பட்ட பாகிவான் ஆயிட்டார் அந்த வைஷ்ணவர். அதான் உள்ளன்போட ஒரே ஒரு நாமா சொன்னா எல்லாம் கிடைக்கும், பசி போயிடும், பட்னி போயிடும், எல்லாம் போயிடும். ஆனா இவருக்கு தன்னோட நிவேதனம், தனக்கு வைக்கப்பட்ட நிவேதனத்திலேருந்து ஒரு பகுதி குடும்பத்துக்கு, அந்த 16 குழந்தைகளும், அந்த 16 குழந்தைகளும் மெல்லிசா ஆன்னு இருந்தது, சத்து இல்லாம நன்னா புஷ்டி ஆயிடுது. உடனே இவர் ராமானுஜர் சொல்றார், உங்களை பார்த்தாலும் தெரியறது, உங்க குடும்பத்தை பார்த்தாலும் தெரியறது, ஆரோக்கியமா நல்லா புஷ்டியா இருக்கே, பெருமாள் வந்து உங்களுக்கு நல்லா சத்தான ஆகாரமா கொடுக்கிறார் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போறார் ராமானுஜர். எல்லார் கண்கள்ல இருந்தும் பொல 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 பொலன்னு தண்ணீர் வடியறது. எவ்வளவு இன்னசென்ட்டா இருந்தார் அவர். இவர் சொன்னதை அப்படியே நம்பிக்கையா கேட்டார், அதை சொன்னார், செஞ்சார், அவ்வளவுதான் அவர் செஞ்சது. ராமானுஜர் சொன்னதை இவர் கேட்டார், கேட்டதை சொன்னார். உடனே பெருமாளே மனம் இறங்கி நேர போயிட்டார். இந்த காலத்துல எல்லாம் இப்படி நடக்குமா? நடக்குமானா நடக்கும். உன்னோட வைராக்கியம், உன்னோட முயற்சி, உன்னோட இது இல்லாம எதுவும் நடக்காது. அதான் மனம் ஒப்பி ஒரே ஒரு நாமா, ஓம் பூதபிருத்தே நமஹ. இவர் சொன்னது நீ வேலை செய்யாம நீ எங்க இருந்தாலும் உணவு கிடைச்சிடும்னு அவர் சொன்னார். யாரே? ராமானுஜர். அன்னைக்கு உணவளிப்பவன்னு பேரு அந்த நாமாக்கு, உணவளிப்பவன். அந்த ரங்கன் நீ சொன்னதை கேட்டு உணவளிச்சுட்டே இருக்கான், உணவளிச்சுட்டே இருக்கான் இத்தனை நாளா.
அந்த வாக்கியத்துக்கு உண்மை ஆயிடுத்தா? அந்த பதத்துக்கு உண்மை ஆயிடுத்தா? நாமளும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் அப்படின்னு சொன்னா ஏனோ தானோன்னு சொல்லாம ஆத்மாத்மா சொல்ல தொடங்கினா அதுக்கு எவ்வளவு பலன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ஓம் பூதபிருத்தே நமஹ. விஸ்வம் விஷ்ணுர்வஷட்காரோ பூத பவ்ய பவத் பிரபோ பூதபிருத் பூதபிருத்பாவோ பூதாத்மா பூதபாவனஹ. இந்த பதத்தை நாம சொல்லி ஏழைகள் இல்லாத அக்கம் பக்கம் யாரான ஏழைகள் இருந்தா கூட அவளுக்கு உணவளிக்கிற மாதிரி அன்னலட்சுமியா இருக்கணும். அண்ணன் நம்ம மாத்துல எப்போதும் குறைவில்லாம இருக்கணும். அதுக்காக வேண்டிய தினம் இந்த நாமாவை சொல்லி எல்லாருக்கும் எல்லாவித நன்மைகளும் கிடைக்கட்டும். ஓம் பூதபிருத்தே நமஹ. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.